Hi viewers, this is Uma Sundar. இன்றைக்கி நம்ம சாதாரணமாக சாப்பாட்டு அரிசியில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். குக்கரில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது ஒன்றே ஒன்று, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மூணு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு பத்து ரூபாய்க்கு தான் பீன்ஸ் வாங்கியிருக்கேன், பத்து ரூபாய்க்கு கேரட் வாங்கியிருக்கேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன தக்காளி தக்காளி நல்லா மசியணும், அது வரலும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து அதை ஒரு மூணு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு கையளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா மசியணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது காய்கறி வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடியை தலைகீழ வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா வற்றி காய்கறி வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்க வேண்டியதான். நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். என்னுடைய அரிசியை பொறுத்தவரையிலும் கூடுதலாக ஒரு கிளாஸ் ஊற்றணும், அப்போ தான் வேகும். அதனால் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நான் அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போதும் போல் குக்கரில் வைக்கும்போது எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி வேக வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் நல்லா அரிசியை போட்டு கிளறி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டதுனால நான் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு அப்படியே விட்டுருங்க. தண்ணி நல்லா வற்றி அரிசி மட்டும் மேலே தெரியணும். இப்போ குக்கரை மூடி இறக்கி வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே குக்கரை வைங்க. கரெக்டாக இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட குலையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு அரிசி மாதிரி இருக்குது வேகலை அப்படின்னா பயப்பட வேண்டாம். அந்த குக்கரை அந்த தோசைக்கல் மேலேயே வச்சு ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து அப்படியே தெளித்து திரும்ப மூடி விட்டு பத்து நிமிஷம் கழித்து திறந்தீங்கன்னா பொல பொலன்னு உதிரியாகவே இருக்குங்க. பொதுவாகவே புது ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல ஃப்ரீ டைம்லேயோ அல்லது லீவு இருக்கக்கூடிய நாட்கள்லையோ ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண நல்லா வந்துடும். ஸோ ஏர்லி மார்னிங் ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ காலேஜ்க்கோ போகிறவங்களுக்கு நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே அந்த சூடான வெஜிடபிள் பிரியாணியை ஹாலில் கொண்டு போய் வச்சு எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோங்க. எல்லாம் சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குன்னாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி விலாக் இதோட முடியுதுங்க. வேறொரு ரெசிபி விலாகில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.